அனைத்திந்திய வாகன ஓட்டுநர்கள் பேரவையின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் சென்னை போரூர் காரம்பாக்கத்தில் அமைந்துள்ள போரூர் வட்டார நாடார் மகிமை சங்கம் திருமண மாளிகையில் 25-4-2024 வியாழன் அன்று அனைத்திந்திய வாகன ஓட்டுநர்கள் பேரவை சென்னை மாவட்டம் சார்பில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் அனைத்திந்திய வாகன ஓட்டுநர்கள் பேரவையின் நிறுவன தலைவர் ஆரணி சி. குணசேகரன் அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. நடைபெற்ற இந்த மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் VE. Sadasivam, மாநில பொருளாளர் எஸ். ஞானபிரகாஷ், மாநில துணைத் தலைவர் டி. தியாகராஜன், மாநில ஒருங்கிணைப்பாளர் பி. மணி, மாநில அமைப்பாளர் PK. ராஜேந்திரன், மாநில இணை செயலாளர் எல். லினஸ், மாநில அமைப்பு செயலாளர் பட்டாணி, மாவட்ட செயலாளர் தென்சென்னை எல். ஸ்ரீகாந்த், மாவட்ட செயலாளர் மத்திய சென்னை ஏ. பெருமாள் மற்றும் அனைத்து மாவட்டத்திலும் இருந்து நிர்வாகிகள் கலந்து கொண்டு பேரவையின் வளர்ச்சிக்கு தங்கள் ஆலோசனைகளை வழங்கி மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தை சிறப்பித்தனர். மேலும் நடைபெற்ற இந்த மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் நமது அரண் மாத இதழ் நிறுவனர் நெல்லை கோபால் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இந்த ஆலோசனை கூட்டத்தை சிறப்பித்தார். அனைத்திந்திய வாகன ஓட்டுநர்கள் பேரவையின் நிறுவன தலைவர் ஆரணி சி. குணசேகரன் நமது Athirvu Alai TV செய்தியாளருக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் நமது செய்தியாளரிடம் கூறுகையில், 25/4/2024 அன்று அனைத்திந்திய வாகன ஓட்டுநர்கள் பேரவையின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இன்று தமிழகத்தில் மோட்டார் தொழில் மிகவும் நலிவடைந்த நிலையில் கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இன்று தமிழகத்தில் மேக்ஸ் கேப் சுற்றுலா வாகனங்களுக்கு 15 ஆண்டு முடிந்த பிறகும் ஆயுட்கால வரி வாங்குவது குறித்தும் அது உடனடியாக தமிழக அரசு வாபஸ் பெற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியும், மற்றும் ஒரு கோரிக்கையாக தமிழகத்தில் அனைத்து மாவட்டத்திலும் ஓன் போர்டு வண்டிகள் அதிக அளவில் வாடகைக்கு விடுவதை தடுக்க வலியுறுத்தியும், அதேபோல் நடந்து முடிந்த தேர்தலில் ஓன் போர்டு வாகனத்தை தேர்தல் அதிகாரிகள் பயன்படுத்தி டி போர்டு வாகனங்களுக்கு இணையாக வாடகை வாங்கி ஓன் போர்டு வாகனங்களை இயக்கியதற்கு மாபெரும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தப்பட்டது என்றும் மேலும் ஆலோசனை கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை விளக்கி கூறினார்.
இன்று 25-4-2024 அன்று அனைத்திந்திய வாகன ஓட்டுநர்கள் பேரவையின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இன்று தமிழகத்தில் மோட்டார் தொழில் மிகவும் நலிவடைந்த நிலையில் கீழ்கண்ட ஆலோசனைகளை நிறைவேற்றப்பட்டது. கீழ்கண்ட கோரிக்கை: இன்று தமிழகத்தில் மேக்ஸி கேப் சுற்றுலா வாகனங்களுக்கு 15 ஆண்டு முடிந்த பிறகும் ஆயுள் கால வரி வாங்குவது குறித்தும் அது உடனடியாக தமிழக அரசு வாபஸ் பெற வேண்டும் என்ப கோரிக்கையை வலியுறுத்தியும், மற்றும் ஒரு கோரிக்கையாக தமிழகத்தில் அனைத்து மாவட்டத்திலேயும் ஓன்போர்டு வண்டிகள் அதிக அளவில் வாடகை விடுவதை தடுக்க வலியுறுத்தியும், அதேபோல நடந்து முடிந்த தேர்தலில் ஓன்போர்டு வாகனத்தை தேர்தல் அதிகாரிகள் பயன்படுத்தி டீ போர்டு வாகனங்களுக்கு இணையாக வாடகை வாங்கி ஓன்போர்டு வாகனங்களை இயக்கியதல் தொடர்பாக மாபெரும் கண்டனத்தை தெரிவித்து இதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும், அதே போல் தமிழகம் முழுவதும் ஒன்வே ட்ரிப்புனாக்கா இப்போ இங்கேருந்து பெங்களூரு போனாக்கா சவாரி ஒன்வே ட்ரிப் அது உண்டான வாடகை தான் வாங்குறாங்க. அது ஏற்கனவே இந்த வாடகை வாகனங்கள் போய் திரும்பி வர வரை உண்டான வாடகை வாங்குவதை தவிர்த்துவிட்டு பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிகளால் வண்டிகளை இறக்கி ஒன்வே வழியாக வாடகை வாங்கி இந்த மோட்டார் தொழிலை நலிவடைந்த செய்துள்ளார்கள். அதை தடுக்க வலியுறுத்தியும் தீர்மானங்களை நிறைவேற்றியுள்ளோம். இந்த தீர்மானத்தை நிறைவேற்ற தவறினால் தமிழக அரசை கண்டித்து ஒரு மாபெரும் போராட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இத்துடன் இந்த மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நிறைவேற்றது. அதே போல் தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட மாநில நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள். அவங்களுடைய கருத்தின் ஏற்படையில் இந்த நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு மாபெரும் போராட்டம் சென்னையில் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்திந்திய வாகன ஓட்டுநர் பேரவையின் நிறுவன தலைவர் ஆரணி குணசேகரன். இதில் கலந்து கொண்ட நிர்வாகிகள் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த மாநில இணை செயலாளர் திரு நீலஸ் அவர்களும், அவருடன் சேர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த மாநில அமைப்பாளர் பட்டாணி என்கிற பிரபாகரனும், அதே போல் சிவகங்கையை சேர்ந்த பாலகிருஷ்ணன் அவர்களும், தஞ்சாவூரை சேர்ந்த ரவிச்சந்திரன் அவர்களும் என்னுடன் சேர்ந்து மாநில பொதுச் செயலாளர் சதாசிவம் அவர்கள், டாக்டர் சதாசிவம் அவர்களும், மாநில பொருளாளர் திரு ஞானப்பிரகாஷ் அவர்களும், கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த சுரேந்தர் பாபு அவர்கள் மற்றும் சென்னையிலிருந்து மாநில துணைத் தலைவர் தியாகராஜன், அமைப்பு செயலாளர் டி.கே. ராஜேந்திரன் அவர்களும், தென் சென்னை மாவட்டத்தைச் சேர்ந்த இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்திய சென்னையைச் சேர்ந்த அனைத்து மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கு பெருமாள் அவர்களுக்கும் இந்த மண்டபத்தை இடம் தேர்வு செய்து நம்ம பேரவையின் சார்பாக பேரவையினர் இணைந்து செயல்பட வேண்டும் என்ற செய்துள்ள மணி அவர்களுக்கு இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பு விருந்தினராக இந்த பேரவையை வழிநடத்தி நல்ல முறையில் வழிநடத்த நாங்களும் தோள் கொடுத்து உதவும் என்பதை கூறிக்கொள்ளும் திரு நெல்லை கோபால் அவர்களுக்கு மாபெரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.